ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இந்த எபிசோடில் ஒரே ஒரு விஷயம் தான் ஃபஸ்ட்டு சொல்லணும்னு இருக்கு. எஸ், காவேரி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அதாவது விஜய் கிட்ட சொல்லட்டும் அப்படிங்கும்போது பயப்படுறாங்க. சில விஷயங்கள் வந்து நேரில் பார்த்து சொல்கிறதுக்கும் ஃபோனில் சொல்கிறதுக்குள்ள வித்தியாசம் அப்படிங்கிறது இருந்தாலும் வாழ்க்கை பற்றிய பயமும் காவேரிக்கு இருக்கிற மாதிரி நமக்கு தோன்ற மாதிரி அங்கே வில்லன் சைட்லையும் காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். மற்றபடி பார்த்திங்கன்னா அவங்க ஷாக் ஆகுறாங்க. அப்புறம் என்னன்னு தெரியலையான்ட்டு. ஏன்னா கேஷுவலாக அவங்க வெண்ணிலாவை பார்த்துருக்காங்க நிவேதாவா, பட் வெண்ணிலான்னு அவங்களுக்கு காவேரிக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. அதை வந்து டோட்டலாக எல்லாருமே எடுத்து சொல்கிறாங்க. அஜய் இந்த இடத்துல ரொம்ப ஓவராக தான் பண்ணிகிட்ருக்காரு. என்ன சொல்கிறேன்னா, இந்த வீட்டில் உங்களுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த காவேரி சொல்லும்போது காவேரியோட பேரை சொல்லி அவங்களும் திருப்பி சொல்கிற மாதிரி ஒரு வில்லனுக்கு ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி அஜய்க்கு ஒரு லைட்டாக ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்த மாதிரி அந்த சீன் இருந்துச்சு. எனிவேஸ், இந்த தடைகளை எப்படி கடந்து வராங்க அப்படிங்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பட் ஷாக்கிங்காக இருக்காங்க காவேரி அப்படிங்கிறது தான் கவனிக்கக்கூடிய விஷயம். அது மட்டும் இல்லை, ஹோமில் இருக்க அந்த அம்மா இருக்காங்களே, அவங்களும் இதை எல்லாமே பேசிட்டு இருக்கிறது எல்லாமே கவனிச்சிட்டு இருக்காங்க. அதை நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கிறதுன்னு தெரியல, பட் இருந்தாலும் நோட் பண்ணிக்குவோம் எல்லாரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்பவே காதலோட என்ன இருக்காரு அப்படிங்கிறது தான். காவேரியுமே ஃபஸ்ட்டு நடந்த விஷயங்களை நினச்சிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. எப்படி அழகாக வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையில் இப்படி மண்ணள்ளி போட்டுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் இருக்குது. ஒரு பத்து நாளாச்சும் இந்த காட்சிகளை நகர்த்தி போட்டிருக்கலாம், என்ன அவசரமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் சில விஷயங்கள் காரணங்களுக்காகவே பண்ணுவாங்க. இந்த அவசரத்தை ஒரு நாள் முன்னாடி பண்ணியிருந்தாங்கன்னா காவேரியோட வாழ்க்கையே மாறி இருக்கும். அதை தான் மறுபடியும் சொல்கிறேன். ஒரு இரவு விட்டதுனால அவங்களுடைய வாழ்க்கையை துவங்கியிருக்காங்க, புரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். எனிவேஸ், என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். நமக்குமே என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அடுத்தடுத்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அதே மாதிரியே ப்ரமோவும் ஒரு இம்பார்ட்டன்ட் கீ அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இதை ரொம்ப டீட்டெயில்டாக சொல்கிறதுக்கு இல்லை, நானே ஒரு ஷாக்கிங்கில் இருக்கேன் அப்படிங்கிறது இருந்தாலும் இது ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டத்தவே பார்ப்போம். ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். ஆ இந்த எடிட்டே நான் அன்றைக்கி வந்து கேவி டேயில் வந்து கேவியோட ஷூட்டிங்கில் எடுத்துகிட்டு இருந்தாங்க இல்லையா, அப்போது நிறைய விஜயை கட் பண்ணி வச்சேன், ஆசையாக இருந்துச்சு, அதை இங்கே ஷேர் பண்ணுறேன். ஸோ விஜயோட டிசிஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டில் இந்த பக்கம் வந்து காவேரி, இந்த பக்கம் வந்து வெண்ணிலா, அது மாதிரி வச்சுருக்கேன். ஓகேவா? புரிதலுக்கு சும்மா ஃபன்காக தான் வச்சேன். ஸ்டேடியம்.